ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ஈவினிங் ஸ்நாக்குக்கு உருளைக்கிழங்கு போண்டா செய்திருந்தேன். நான் அதோட அதோட ச குடிக்கிறதுக்கு டீ போட்டு நான் ஏலக்காய் போட்டு டீ போட்டிருந்தேன். நான் அதுதான் என்னென்னு செய்து நான் பார்ப்போம். மற்றது எனக்கு நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கணும். எனக்கு அதில் சந்தோஷம். இன்னும் இன்னும் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் எனது நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன். ஓகே, இந்த போண்டாக்கு ரெண்டு வெங்காயமும் நாலு பச்சை மிளகாயும் ஒரு இஞ்சி துண்டும் நாலு உள்ளிப்பல்லும் அதோட நாலு உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். இதில் முதல் சட்டியில் எண்ணெயை விட்டு சூடாக உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அதுவும் போட்டு பெருஞ்சீரகமும் போட்டு மற்றது வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு என்னட்ட கருவேப்பிலை போட வேணும். கருவேப்பிலை இல்லை, நான் அதால் போட இல்லை. எல்லாத்தையும் போட்டு தாளி முதல் தாளிக்க வேணும். அதோட அந்த உள்ளிப்பல்லையும் இஞ்சியும் நசிச்சு வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு தாளிக்க வேணும். அதுக்கு பிறகு மஞ்சள் பவுடர் போட வேணும். மஞ்சள் பவுடரும் போட்டு அதோட எங்களோட நாங்கள் கறிக்கு போடுற தூள், அந்த தூள் தான் போட்டிருக்கிறேன். அதுவும் ஒரு கரண்டி போட்டு எல்லாத்தையும் தாளிக்க வேணும். மற்றது கொஞ்சம் உப்பும் போட்டு அதோட தாளிக்க வேணும். இப்போ இந்த உப்பு கொஞ்சம் போட்டுட்டு பிறகு உருளைக்கிழங்கும் போட்டுட்டு பார்த்து போட வேணும் வேணுமெண்டா. இது எல்லாம் நல்லா வதங்கி வர மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை போட்டு நல்லா பிரட்டி எடுக்கிறது தான். அதில் உப்பு சரியாக இருக்கும்னு பார்க்க வேணும். அது பிரட்டி முடிய ஒரு சட்டியில் ஆற விட வேணும். நல்லா ஆறி முடிய நாங்கள் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த தொய்மா அந்த மாவுகளை டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு அந்த மாக்கலவை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கப் கடலை மா எடுக்க வேணும். அதோட ஒரு கரண்டி வெள்ளை அரிசி மா, அதோட மற்றது தூள் போட்டிருக்கிறேன். தனி மிளகாத்தூளும் போடலாம். நான் இது கறித்தூள் தான் போட்டிருக்கிறேன். அதில் ஒரு கொஞ்சம் போடுறது உரைப்புக்காக. மற்றது உப்பு, அது அந்த அளவுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பும். அதோட இதுக்கு பெருங்காயம் தான் போடுறது. என்னட்ட பெருங்காயம் இல்லை, அதில் நான் நூடுல்ஸ் பேக்கெட்டில் வர அந்த பவுடர் ஒரு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு அதுக்கு பிறகு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாங்கள் அதை கரைச்செடுக்க வேணும். அப்படியே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்செடுத்தா தான் அந்த கரைசல் நல்லா வரும். இந்த மா கரைச்செடுத்தாச்சு. இனி நாங்கள் வச்சிருக்கிற அந்த உருளைக்கிழங்கு உருண்டையை இதுக்குள்ளே போட்டு டிப் பண்ணி எடுத்து பொரிச்செடுக்கிறது தான்.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு போண்டா செய்தாச்சு. நல்ல டேஸ்ட்டாக வந்திருந்தது. உங்களுக்கும் விருப்பம்ண்டா நீங்களும் செய்து பார்க்கலாம். ஒன்று ரெண்டு சாமான் இல்லைன்றதுக்காக நாங்கள் செய்து சாப்பிடாமல் இருக்க தேவையில்லை. இருக்கிறத வச்சு எப்படி டேஸ்ட்டாக செய்து சாப்பிடலாம்ன்றது தான் முக்கியம். அதோட டீ போட்டிருந்தேன் நான், ஏலக்காய் டீ. வளமையாக டீ போடுற மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து நசிச்சு போட்டு இந்த வாசத்துக்கு அந்த ஏலக்காய் டீ அந்த வாசம் அடிக்கல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்க. அந்த அதையும் போட்டு நான் ஒரு கரண்டி ப்ரௌன் சுகரும் சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் கலந்துட்டு அந்த ஏலக்காய் எங்களுக்கு கடி வர்றது விருப்பம் இல்லையண்டா அதை எடுத்து போட்டு குடிக்கலாம். விருப்பமானவை அப்படியே வச்சு குடிக்கலாம். டீயும் போண்டாவும் ரெடி. எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் விருப்பமெண்டா செய்து பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. பாய் பாய்.